சின்ன சின்ன கற்களை எடுத்து எறிவாங்க. ஏழு கற்களை எடுத்து அந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்க, எறிவாங்க. அந்த குறிப்பிட்ட இடத்தை மூன்று இடங்கள்ல. அது வந்து சைத்தானை எறிதல் என்று அதுக்கு பேரு. அந்த கல்லை எறிகிற இடத்துக்கு பேரு சைத்தானை எறிதல்னு அதுக்கு பேரு. அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, அங்க சைத்தான் இல்ல, சைத்தான் இருந்து அவன் மேல பட்டா எரிஞ்சா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. சைத்தாங்க இல்ல, சாதாரண ஒரு இடம், அந்த இடத்துல போய் சைத்தானை போய் எரியறோம்னு எரிஞ்சிங்கன்னு சொன்னா அது என்ன, அது மூட நம்பிக்கை தானே அப்படின்னு சொல்லி ஒரு அழகா கேட்கிறாங்க. மூட சைத்தான் அங்க இல்லைங்கிறத நாங்களே ஒத்துக்கிறோம், அங்க இருக்கிறான்னு நாங்களும் சொல்லல. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரமும் அந்த இடத்துல சைத்தான் இருக்கிறான் என்று Islam சொல்லவே இல்லை. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஆபிரகாம் இருக்கார்ல, ஒரு முந்தி ஒரு சகோதரர் கேள்வி கேட்டார்ல, மகனை பலியிட போனார்னு சொல்லி. அப்படி போகக்கூடிய நேரத்தில் ஆபிரகாம் இருந்த பகுதி அது. போகக்கூடிய நேரத்தில் மூன்று இடத்தில் சைத்தான் வந்து அவரை வந்து கெடுக்கிறார். சைத்தான் எப்படி கெடுக்கிறான்? இந்த மாதிரிலாம் பண்ணிராத, கடவுளே சொன்னா கூட இதை கேட்கலாமா, நீ நீ இந்த மாதிரி காரியத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சைத்தான் வந்து அவரை ஆபிரகாம் இப்ராஹிம்ங்கிற நபிய வந்து கெடுக்க பாக்குறான். அவர் என்ன செய்யறாரு, அதை மீறி போடா சைத்தான் என்று சொல்லி ஒரு கல்லால் எரிந்து விட்டு அவர் மூன்று இடத்துல அது மாதிரி மறிக்கிறான். அவர் போய் நேர பலியிட போனாரு. அப்புறம் தான் பலியிடுறதை தடுத்து ஒரு ஆட்டை பலியிடுமாறு கடவுள் உத்தரவு போட்டார். இந்த சம்பவத்துல சைத்தான் குறுக்க வரும் பொழுது அவர் எந்த இடத்தில் கல்லால் எரிந்தாரோ அந்த இடங்களை அடையாளம் வைத்து முஸ்லீம்கள் இப்ப கல்லால் எரிகிறாங்க. எரியும் போது அந்த இடத்துலதான் சைத்தான் இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு எரிஞ்சால் அது மூட நம்பிக்கை. ஒரு முஸ்லீம் அந்த இடத்துல சைத்தான் இருக்கிறான்னு நினைக்க கூடாது, நினைக்கல. அந்த இடம் வந்து புனிதமான இடங்கள்ல இன்னும் சொல்ல போனா இப்ப இருக்குது, புனிதமிக்க ஏரியாக்கள்ல அந்த அந்த இடமே அமைஞ்சிருக்குது. வேற எப்படி நாங்கள் அந்த கல்லை எரியணும்னு கேட்டா, நாங்கள் கடவுளுக்காக எங்களை அர்ப்பணிக்கக்கூடிய நேரத்தில் சைத்தான் எங்களை கெடுக்க வந்தால் ஆபிரகாம் எப்படி சைத்தானை விரட்டினாரோ அது மாதிரி நாங்களும் விரட்டுவோம் என்று சங்கற்பம் எடுக்கிறோம். ஒரு ஒரு முக்கியம் ஒரு தியாகம் நடந்த இடம் இருக்குது. அந்த இடத்தில் நின்று கொண்டு இவர் தியாகம் செய்த மாதிரி நாங்களும் தியாகம் செய்வோம் என்று சங்கற்பம் எடுத்தோம் என்று சொன்னா அதை நம்ம மூட நம்பிக்கைன்னு சொல்லக்கூடாது. ஒரு ஒரு சம்பவம் நிகழ்ந்த இடத்தில் போய் நின்று இதே மாதிரி நானும் செய்வேன், இப்படித்தான் முஸ்லிம்கள் அந்த கல்லை எரியணும், அதுதான் சைத்தான் நினைச்சுக்கிட்டு எரியக்கூடாது. ஆபிரகாமை இப்ராஹிமை சைத்தான் கெடுக்க வந்த பொழுது இப்ராஹிம் அவனிடத்திலிருந்து வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று அவனால கெடுக்க முடியல. அதே மாதிரி எங்கள் வாழ்க்கையில நாங்கள் நல்லவர்களாக நடக்கும் பொழுது சைத்தான் எங்களை கெடுக்க வந்தால் நாங்களும் அதை விரட்டி அடிப்போம் என்பதை ஒரு சிம்பாலிக்காக சொல்வதற்காகத்தான் அந்த இடத்துல கல்லால் எரியறமே தவிர, எரியணும்னு Islam சொல்லுதே தவிர, அந்த மூணு இடத்துல சைத்தான் சேர் போட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான், அவனை போய் அடிச்சிட்டு வாங்க அப்படின்னு Islam சொல்லவே இல்லை. அப்படி ஒரு நம்பிக்கை வளர்க்கல. இந்த உணர்வை நாங்கள் பெறுவணும்.
உணர்வை பெறுவதற்கு சிலது அடையாளமா என்ன செய்வோம், காட்டுவோம். சிம்பாலிக்கா உணர்த்துவது என்பது மூட நம்பிக்கை கிடையாது. பல விஷயங்களை நம்ம என்ன செய்வோம், இப்ப சினிமா டைரக்ஷன் காட்டும் போது என்ன செய்வாங்க, டைரக்டர்னு காட்டும் போது சோறாக்குற மாதிரி பணையை காட்டுவாங்க, அது டைரக்ஷன் பண்றாங்க அப்படி. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தின் மூலமாக உணர்த்துதல் என்பது அது மூட நம்பிக்கை கிடையாது. அது விளக்குகிற முறையில் ஒரு முறை தான். ஒரு விஷயத்தை வாயினால விளக்குற மாதிரி ஒரு சில செயல்கள் மூலமாக விளக்குதல் என்பது அது ஒரு அறிவுபூர்வமான ஒரு விளக்கம் தானே தவிர அது மூட நம்பிக்கையில நாங்க செய்தாங்க இருக்கா நம்ப கூடாது, நம்புறதும் இல்லை. வேற
பதினெட்டு, eighteen.
நாங்க வர்றாரு
ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது மாதிரி இந்துக்கள்லாம் வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்றாங்க. ஆனால் வந்து இஸ்லாமியருடைய பெண்கள்லாம் போக மாட்றாங்க கோயிலில். ஆனால் வந்து பள்ளிக்கு போகிறதில்ல, ஆனால் வந்து தர்காவில் போய் கும்பிட்றாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள்லாம் வந்து கோயிலில் போய் கும்பிட்றாங்க பெண்கள். இது
அழகான கேள்வி, நல்ல அற்புதமான கேள்விய சகோதரர் என்ன பேர் சொன்னீங்க?
யாக்கோப் ஏர்போர்ட்லேருந்து வரோம். யாக்கோப்.
யாக்கூப். சரி, அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இந்துக்கள் கோயில்ல பாத்தீங்கன்னா ஆண்கள் கும்பிடுற மாதிரியே பெண்கள் போய் கும்பிடுறாங்க. கிறிஸ்தவர்களுடைய சர்ச்சில் பாத்தீங்கன்னா ஆண்கள் வழிபடுற மாதிரியே பெண்கள் வழிபடுறாங்க. முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலை பார்த்தோம்னு சொன்னா வெள்ளிக்கிழமை தொழுகையிலையும் ஆண்கள் தான் நிக்கிறாங்க. தினசரி நடக்கிற ஐந்து நேர தொழுகைகள்லையும் ஆண்கள் தான் போறாங்க, பெண்கள் பள்ளிவாசலுக்கு போறது இல்லை. இது ஏன்? அதே நேரத்தில் வந்து பெண்கள் தர்காவுக்கு போறாங்க, இது ஏன் அப்படிங்கிற கேட்கிறார். முதலாவதாக பள்ளிவாசலுக்கு பெண்கள் போவதை பற்றி, தொழ வருவதை பற்றி Islam என்ன சொல்கிறது அதை பார்க்கணும். Islam என்ன சொல்கிறது என்பதை எங்க இருந்து பார்க்கணும்னு கேட்டா திருமறை Quran இல் இருந்து பார்க்க வேண்டும். இல்லைன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் எந்த நடைமுறை இருந்தது என்று பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தம்னஉ இமா அல்லாஹி அனில் மசாஜித், பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதை யாரும் தடுக்க கூடாது. நபிகள் நாயகம் காலத்துல பெண்கள் ஆண்களைப் போலவே பள்ளிவாசலில் வந்து ஐந்து நேரமும் தொழுகை நடத்தினார்கள், நடத்தி கொண்டு வந்தார்கள். வெள்ளிக்கிழமை தொழுகைகளிலே பங்கேற்று வந்தார்கள். தடுக்க கூடாது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உத்தரவு போட்டார்கள். பெண்கள் பள்ளிக்கு வந்தால் தடுக்கவே கூடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன வித்தியாசம் Islam த்துல சொல்லப்பட்டுச்சுன்னா, ஆண்கள் கம்பல்சரியா பள்ளிவாசலுக்கு வரணும், பெண்கள் வர விரும்பினால் வரலாம்.
வராதது அவர்கள் குற்றமாகாது. வீட்டிலிருந்து தொழுது கொள்ளலாம். ஆண்களுக்கு கட்டாயமாக்கி இருக்குது Islam, பெண்களுக்கு அனுமதிச்சிருக்குது. நபிகள் நாயகம் இறந்து போற காலம் வரைக்கும் அவர்களுடைய பள்ளிவாசல் இன்னைக்கு மதீனாவுல இருக்குத புனித பள்ளி, அந்த பள்ளிவாசல்ல ஆண்களும் பெண்களும் தொழுது கொண்டுதான் இருந்தார்கள். அது வரைக்கும் யாருமே மாத்தவே இல்லை. இன்றைக்கும் கூட மதீனாவில் உள்ள பள்ளியில பெண்கள் வர்றாங்க. பள்ளியிலேயே சிறந்த பள்ளி எங்களுக்கு ரெண்டு பள்ளி. ஒன்னு மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லா இருக்கக்கூடிய பள்ளிவாசல், இன்னொன்று நபிகள் நாயகம் தன்னுடைய கைப்பட கட்டிய மஸ்ஜித் நபவி என்று சொல்லக்கூடிய மதீனாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல். அந்த ரெண்டு பள்ளிவாசல்லையும் இன்னைக்கு தேதியில நீங்க டிவியை பாத்தீங்கன்னா பெண்களும் தொழுகிறாங்க, ஆண்களும் தொழுகிறாங்க இன்னைக்கு வரைக்கும். அந்த நபிகள் நாயகம் கட்டிய பள்ளிக்கு மேல ஒரு புனித பள்ளிகளை இவங்க கட்டிட முடியாது. அந்த பள்ளியிலேயே பெண்கள் அன்னைக்கு அனுமதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கும் பதினாலு நூற்றாண்டுகளாக அனுமதிக்கப்பட்டு வர்றாங்க. சவுதி அரேபியாவில் உள்ள எல்லா பள்ளி வாசல்களையும் பெண்கள் தொழுவதற்கு அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதை நீங்க விளங்கிக்கிறணும். மலேசியாவில் உள்ள பள்ளி வாசல்கள்ல பெண்கள் பள்ளிவாசலுக்கு தொழுவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள், அனுமதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கேரளாவில் உள்ள பள்ளிவாசல்களில் நாற்பது சதவிகிதம் பள்ளிவாசல்கள்ல பெண்கள் தொழுகைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள், அனுமதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா அரபு நாடுகள்லையும் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க, அனுமதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் அனுமதிச்சு இருக்கிறாங்க. தடுக்கிற அதிகாரம் யாருக்குமே கிடையாது. எங்களுக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் இந்த இருபது வருஷம் நாங்கள் பாடுபட்ட உழைப்புல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பூந்தமல்லியில ஒரு பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல், அங்க பெண்கள் அனுமதிக்கப்படுறாங்க. ஆலந்தூர்ல பெரிய பள்ளிவாசல், அங்க பெண்கள் வந்து தொழுகைக்கு அனுமதிக்கப்படுறாங்க. மண்ணடியில் இருக்கக்கூடிய வடமலை எங்க அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், அங்க பெண்கள் தொழுகைக்காக வேண்டி அனுமதிக்கப்படுறாங்க. இப்படியான பல பள்ளிவாசல்களை நாங்க இங்க கூட திருச்சியில கூட வந்து சிங்காரத்தோப்புல உள்ள பள்ளிவாசல்ல அனுமதிக்கிறாங்களா? எங்க அழைப்பு அனுமதிக்கிறாங்களா? சிங்காரத்தோப்புல உள்ள பள்ளிவாசல்ல பெண்கள் அனுமதிக்கப்படுறாங்க, அனுமதிக்கப்படணும். அறியாமையினால கூடாதுன்னு யாரோ சொல்லி வச்சுட்டாங்க, அது விளங்காம செஞ்சு விட்டாங்க. நபிகள் நாயகமே அனுமதிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகு நிறைய பள்ளி வாசல்கள்ல அந்த வாய்ப்புகள் வழங்கிக்கிட்டு வர்றாங்க, வழங்கணும். அந்த ஏற்பாடு Islam த்துல இருக்குது. முஸ்லீம்கள் கடைப்பிடிக்கல, அதான் உண்மை. தர்காவுக்கு ஏன் போறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு மறுத்தனால தர்காவுக்கு போயிட்டாங்க. எதனால போனாங்கன்னு கேட்டா, பள்ளிவாசலுக்கு Islam வர சொல்லுது, அதை மறுத்ததுனால பார்த்தாங்க, எங்களுக்கு ஒண்ணு வேணும்ல அப்படின்னு தர்காவுக்கு போயிட்டாங்க. Islam த்துல தர்காவுக்கு அனுமதியே கிடையாதுங்க. Islam ங்கிறது ஒரு கடவுளை வணங்கக்கூடிய ஒரு மார்க்கம். மனிதர்களை நபி நபிகள் இறை தூதர்களையே கடவுளை ஆக்கக்கூடாதுன்னு சொன்ன மார்க்கம். தர்காங்கிறது என்ன?
இறந்து போன நல்ல மனிதர்களை அடக்கம் செய்து வைத்து விட்டு அங்கு போய் வழிபாடு நடத்துறது தான் தர்கா. தர்கா தர்காங்கன்னா சமாதி இருக்குங்க. பள்ளி வாசல்ல சமாதி இருக்காது. பள்ளி வாசல்ங்கிறது Islam த்துல உள்ளது. தர்கா என்பது Islam த்துக்கு எதிரானது. தர்காண்டா என்ன? நான் மண்டை போட்டேன்னு வைங்களேன், என்னைய நல்லவர்கள் நினைக்கக்கூடியவர்கள், நான் நல்லவனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நல்லவர்னு யாராவது என்னை நினைச்சாங்கன்னு சொன்னா அவங்க என்னை அடக்கம் பண்ண இடத்துல ஒரு கட்டடத்தை கட்டி நீங்க தான் எல்லாருமே கும்பிடுவாங்க. இது எப்படி ஒரு தெய்வ வணக்கத்துக்கு ஒத்து வருமா? Islam டால ஓரிரை கொள்கை, ஒரு கடவுள் கொள்கை, அதை ஏற்றுக்கொண்டவர்கள் தர்காவுக்கு போகக்கூடாது. தர்கா Islam த்துல இல்ல. நபிகள் நாயகம் வந்து இதை கடுமையா கண்டிச்சிருக்கிறாங்க. என்னுடைய அடக்க ஸ்தலத்தை நீங்க வணக்க ஸ்தலம் ஆக்கிறாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய அடக்க ஸ்தலத்தை நீங்க விழா எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. உயரமாக கட்டடம் கட்டக்கூடியவர்கள் தான் மனிதர்கள், கபர்கள் சமாதிகள்ல கட்டடம் கட்டுறவங்க தான் மனிதர்களே மகா கெட்டவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. நபிமார்கள் இறை தூதர்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கியவர்களுக்கு கடவுளுடைய சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. தன்னுடைய மருமகனை கூப்பிட்டு, அலியை கூப்பிட்டு, எங்கெல்லாம் சமாதிகள் உயரமா கட்டப்பட்டிருக்குதோ அதையெல்லாம் இடிச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. இப்படியெல்லாம் பாதுகாக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்துல எங்க சமுதாய மக்கள் அறியாமையின் காரணமாக இப்படி கட்டிவிட்டாங்க. ஆம்பளையும் அங்க போகக்கூடாது, பொம்பளையும் போகக்கூடாது. Islam த்துல பள்ளி வாசலுக்கு தான் போகணுமே தவிர தர்காங்கிறது வந்து பல தெய்வ வணக்கத்தினுடைய வாசல் அப்படித்தான் திறக்கப்படுது ஒவ்வொரு சமுதாயத்திலையும். அதனால அது போய்கிட்டு இருக்கிறாங்க. அது Islam சம்பந்தம் கிடையாது. ஆம்பளை போனாலும் சம்பந்தம் இல்லை, பொம்பளை போனாலும் சம்பந்தம் இல்லை. பள்ளிவாசல் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுங்க.
அரியலூரிலிருந்து வருகிறேன். ஹத்னா செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஹத்னா செய்யாமல் ஒருவர் பள்ளிவாசலில் சென்று தொழ முடியுமா? கேள்வி தொடர்கிறது. ஹத்னா செய்யாமல் பள்ளிவாசலில் தொழுது கொண்டால் இறைவன் என்னுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்வான்.